சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ரூபாய் ஆயிரம் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணிட்டீங்களா? பணம் வரப்போகுது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொன்ன குட் நியூஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மகளிர் உரிமை தொகைக்கு புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு தொகை அனுப்புவது பற்றி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சட்டப்பேரவையில் பேசியுள்ளார். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மகளிருக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் இதற்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தகுதியுள்ள பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம் நேரடியாக வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் பலர் தங்களுக்கு தகுதி இருந்தும் ரூபாய் ஆயிரம் கிடைக்காததாக கூறி வந்த நிலையில் மீண்டும் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. ஆனால் இதுவரை இத்திட்டம் விரிவாக்கம் செய்யப்படவில்லை. இந்நிலையில்தான் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இதுகுறித்து வேடசந்தூர் தொகுதி திமுக உறுப்பினர் எஸ் காந்திராஜன், கொமதேக உறுப்பினர் இ ஆர் ஈஸ்வரனும் ஆகியோர் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்து பேசிய துணை முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மகளிர் உரிமை தொகைக்கு தமிழ்நாடு முழுவதும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு ஒரு கோடி அறுபத்தி மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. அதில் முதற்கட்டமாக ஒரு கோடியே ஆறு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டுள்ளன. கடந்த டிசம்பர் மாதம் ஒரு கோடியே பதினான்கு லட்சத்து அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்பட்டது. தற்போது இத்திட்டத்தின் விதிகளுக்கு உட்பட்டு எவ்வளவு பேருக்கு வழங்க முடியுமோ அனைவருக்கும் விடுபடாமல் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. நாங்கள் ஆய்வுக்கு செல்லும் போது உரிமை தொகை வேண்டி மகளிர் விண்ணப்பம் அளிக்கின்றனர். அது பற்றி விவரங்களை சேகரித்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம். மேலும் இதுவரை பயன்பெறாத மகளிருக்கு தகுதியின் அடிப்படையில் நிச்சயமாக உரிமை தொகை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த முறை விண்ணப்பிக்க முடியாதவர்கள் புதிதாக விண்ணப்பிக்கவும், திட்டத்தின் தகுதிகளை பூர்த்தி செய்யும் மகளிருக்கு உரிமை தொகை வழங்கவும் மூன்று மாதங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.